சிவனுக்கு பார் பார்வதிக்கு குழந்தை ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்னதுக்குன்னா அவனும் யக்ஷம் இவ்வளோ மனித ரூபம் இப்படியே ஒரு ரொம்ப ஒரு துஷ்ட சக்தி ரொம்ப கஷ்டம் கொடுக்க ஆரம்பிச்ச எல்லாம் இருக்கு அப்போ அவர் எல்லாம் வந்து நீ ஏதோ பண்ணணும்னு சொன்னாங்க அவன் இங்கே கண்ணு முடி உட்காந்துருக்குறான் நான் யோகி நான் எங்கே வந்து போராடுகிறேன் உங்கள் வேலை நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு சொன்னான் அதனால் முடியாத நீ உங்களுக்கு ஒரு பையன வந்தால் அந்த பையனால் அனுப்புங்கன்னு சொன்னாங்க பையன் பண்ணுறதுக்கு அங்கே இந்த பெண்கள் கூட்டிகிட்டு வரலையே இங்கே மனித பெண்களுக்கு தான் இருக்கிறாங்க இவர் கூட பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு யாகம் போட்டாங்க இவனு சிவனுடைய விதை அந்த யாகத்தில் போட்டான் இந்த யாகத்தில் போட்டது பார்த்தா என்ன பண்ணாங்க ஒரு ஆறு பேர் அப்சரர் பார்த்தாங்க இந்த யாகம் அப்சரர்னா அவர் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு பெண்களை வேறு நாட்டில் இருந்த இல்லை வேறு லோக்கத்தில் இருந்து அவர் பார்த்து இதே வாய்ப்பு நினச்சி இந்த விதையை எடுத்து அவருடலுக்குள்ளே போட்டாங்க மூணரை மாதத்து வரைக்கும் குழந்தை பிறந்தது ஆறு பேர் கருவறையில் அதுக்கப்புறம் அவரால் தாங்க முடியல அவருக்கு ஒத்து வரல அவர் என்ன பண்ணாங்க அந்த குழந்தை வெளியே விட்டாங்க பார்வதிக்கு ஒரே ஆர்வம் அவளுக்கு எப்போமே இதே ஆர்வம் சிவனுடைய குழந்தை நானும் பெற்றணும்னு ஆர்வம் அவளுக்கு எப்போ இந்த ஆறு பேர் கர்ப்பம் ஆயிட்டாங்களோ அவர் பின்னாடியே போனாள் இந்த ஆறு பேர் மூணாறு மாதத்துக்கு அப்புறம் அவர் மேலே பிடிச்சிக்க முடியல விட்டாங்க அப்போ இந்த ஆறு சின்ன சின்ன குழந்தை பாதி வளர்ந்த குழந்தை மூணரை மாதம் அந்த மூணாறு மாதம் கரு ஆறு எடுத்துகிட்டு இந்த தாமரை பூ இலையில் சுற்றி வச்சு அவளை காப்பாற்றினாள் அப்படியே வளர்த்தினாள் அவர் ஒரு ஆறரை மாதம் ஏழு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இருக்கிறப்போ பார்த்தாலே இந்த ஆறு பேர் ஆறு விதமான ரொம்ப மகத்தான சக்தி இருக்கிறாங்க ஆனால் தேவையான உடல் இல்லை கருவேறில் வளராமே இந்த தாமரைப்பூவில் தாமரைப்பூ இலையில் வளர்ந்துருக்கிறதுனால உடல் சரியாக வளரலை அதுக்கு அவளுடைய யோகசக்தி உபயோகப்படுத்தி இந்த ஆறு பேர் உடல் ஒன்றா பண்ணிட்டாள் ஆறு பேர் இந்த ஆறு உயிர் ஒரே உடலில் வளர் மாதிரி ஒரு சூழ்நிலை ரெண்டு உயிர் ஒரே உட ஒரே உடலில் இருக்கிற மாதிரி சூழ்நிலை நாம் யோகா சம் கலாச்சாரத்துல கலாச்சாரத்தில் நிறைய தடவை பார்த்துருக்கோம் அந்த மாதிரி சோதனை நிறைய தடவு நடந்துருக்குது ரெண்டு உயிர் ஒரே உடலில் ரெண்டு பேர் யோகை என்ன பண்ணுறாங்க ரெண்டு உடல் எடுத்தால் அதுக்கு பல விதமான பிரச்சனை இருக்குது ரெண்டு பேர் தாய் தந்தை வேணும் வளரணும் சிக்கிக்கணும் நூறு பிரச்சனை இருக்குது அதில் அதுக்கு பதிலாக ரெண்டு பேர் ஒரே உடலில் வந்துட்டான் நம்ம கர்ம வேகமாக தீச்சி தீஞ்சிட்டு போயிடலான்னு ரெண்டு பேர் ஒரே உடலில் வந்த நிகழ்ச்சி நிறைய இருக்குது ஆனால் இது ஆறு பேர் ஆறு பேர் ஒரே உடலில் எப்பவுமே அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தது கிடையாது பார்வதி இந்த ஆறு பேர் ஒரு உடலில் சேர்த்துட்டால இந்த ஆறு பேர் சேர்ந்து இவன் வளர்ந்த அதனால தான் நம்ம அவனுக்கு ஆறு முகம்னு சொல்லுவோம் ஆறு முகங்கள் இருக்குது அவனுக்குள்ள ஆறு பேர் ஒரே உடலில் இருக்கிறான் இவன் போய் எப்போ அவங்க உடல் விட்டானோ அவன் சக்தி அந்த மாதிரி இருந்ததுனால நீங்கள் இப்போ கூட போய் அங்கே கொஞ்சம் அங்கே எங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல் கடிக்கும் எல்லாமே ஆறு சைடோட இருக்கும் மிஷினில் கட் பண்ண மாதிரி இருக்கும் சின்ன சின்ன இதுக்கு ஷண்முக்க லிங்கான்னு சொல்லுவாங்க நம்மக்கிட்டே ஒரு ரெண்டு இருக்குது கையில் பிடிச்சி வெடிச்சுக்க முடியும் கையில் வச்சுக்க முடியாது அப்படி இருக்குது அது அவ்வளோ சக்தியாக இருக்குது நீங்க நீங்கள் அந்த மலையில் எங்கே போய் கல் எடுத்தாலும் ஆறு முகமாக இருக்கும் என்ன தாங்க நின்ன இடத்துல அப்படியே உடல் விட்டான் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாம் அங்கே போயிருந்தோம் அங்கே பாதி ஏறிட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு குடும்பம் இருக்குது அங்கே நாம் நைட்டில் தங்கலான்னு உட்காந்தோம் இவரெல்லாம் பசங்கள்லாம் போய் அவர் வீட்டில் போய் படுத்தாங்க எனக்காக ஒரு சின்ன டென்ட் போட்டாங்க இந்த அளவுக்கு இல்லை நிக்க நிற்க முடியாது ஒரு நாலடி டென்ட் எனக்கு அப்போ இதெல்லாம் கதையெல்லாம் தெரியாது நான் சும்மா போனே பார்க்கலான்னு நான் இப்படி டென்ட்டில் உட்காந்தா உட்கார முடியாது எனக்கு முன்புடலில் டுக்கம் நிற்குது டென்ட்டு கழட்டி போட்டு நிற்குது உடல் என்ன பண்ணாலும் உட்கார முடியாது எனக்கு நின்னே இருக்குது உடல் உட்காரவே முடியல என்னால் அவன் நின்று உடல் விட்டான் அந்த சக்தி அப்படியே இருக்குது இப்போ கூட அந்த மலையில்